ஹாய் எல்லாருக்கும். ஸ்கூல் போகிற குழந்தைங்க என்ன சாப்பாடு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேங்கிறாங்களா? ரிட்டன் அப்படியே வந்துடுதுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறீங்களா? அப்போ இந்த சாப்பாட்டை ஒரு முறை அவங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அடிக்கடி இதை செய்ய சொல்லி கேட்பாங்க. அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. அதுலேயே ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வதக்கி விடுங்க. கருவேப்பிலை வந்து நல்லா வதங்கி வரணும். அது வந்து நீங்கள் இப்படி எண்ணெய் ஊற்றியும் வதக்கலாம், இல்லை அப்படின்னா ட்ரையாகவும் வதக்கலாம். இப்படி வதக்கிட்டு நல்லா அது வந்து இப்படி கையில் உடச்சா அது நல்லா மொறு மொறுன்னு உடையணும். அந்த அளவுக்கு நல்லா கருவேப்பிலையை நல்லா இப்படி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதை எடுத்து ஒரு தனியாக ஒரு கப்பில் போட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் அதில் ஒரு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு சேர்த்து அதை நல்லா வதக்கி விடுங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் இன்னொரு ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு சேர்த்து கொஞ்சமாக சீரகம், அதிலேயே கொஞ்சமாக மிளகு, ரெண்டே ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கோங்க. வெள்ளை எள்ளு சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு அதை நல்லா வதக்கி விடுங்க. அது நல்லா பொன்னிறமாக வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இது கரிஞ்சிடக்கூடாதுங்க. அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் நீங்கள் வதக்கணும். அதை வதக்கினதுக்கப்புறம் அது நல்லா பொன்னிறமாக நல்லா வாசம் வர வரைக்கும் வதக்கி முடிச்சுட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா கருவேப்பிலை, அதை வந்து அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இந்த டைமில் வந்து மண் சட்டி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இந்த டைமில் வந்து நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிக்கிட்டு அதையும் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு அதை தனியாக எடுத்து ஆற வச்சுருங்க. ஆற வச்சுட்டு நல்லா கொர கொரப்பாக அரைக்கணும். இதை வந்து நம்ம ரொம்ப பேஸ்ட்டாக அரைச்சிடக்கூடாது. நல்லா நைஸாக அரைச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு டேஸ்ட் அந்தளவுக்கு இருக்காது. நல்லா கொர கொரப்பாக நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதே கடாயை அடுப்பில் வச்சு ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வேர்க்கடலையை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு டேஸ்ட்டுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கணும். நல்லா தோல் உரிச்சிட்டு நல்லா வறுத்த வேர்க்கடலையை அதில் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடுங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஒரு கப் அளவு சாதம் அதில் சேர்த்துக்கலாம். நல்லா வடித்து ஆற வச்ச சாதம் அதில் சேர்த்துக்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச பொடியை உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் இப்படி சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு அது மேலேயே லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. உப்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ, எவ்வளோ சாப்பாடு நீங்கள் எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு நம்ம அந்த மண் சட்டி சூட்டோடையே அடுப்பு இந்த டைம் ஆஃப் பண்ணிடணும். அந்த சூட்டோடையே சாப்பாட்டை வந்து கிளறி விடணும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு உப்பு இன்னும் அதிகமாக வேணும்னா கூட நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். இப்படி சாப்பாடு மட்டும் கிளறி குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.